அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான இரண்டு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய ராசியில் செவ்வாய் சுகஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் என கிரக நிலைகள் இருப்பதால் வாக்கு வன்மையினால் ஆதாயம் உண்டாகக்கூடியதாகும், தைரியம் அதிகரிக்கக்கூடியதாகவும், எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நன்மை வந்து சேரும். சகோதரர்கள் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்துவாங்க. காரிய வெற்றி ஏற்படலாம். பணவரத்து கூடும். எதிர்பார்த்தனுடன் பழகும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கீழ்நிலையில் உள்ளவர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே செய்து முடிப்பதில் துணிச்சல் உண்டாகும். குடும்ப விஷயத்தில் சரியான ஒரு முடிவுக்கு வராத ஒரு நிலை தடுமாற்றம் ஏற்படும். உறவினர்களுடன் பேசும்போது நீங்கள் கவனமாக பேசுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவாங்க. கலைத்துறையில் உங்களுக்கு எதிர்ப்புகள் குறையக்கூடியதாகவும், அரசியல் துறையில் அக்கம் பக்கத்தாருடன் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் ஆர்வம் உண்டாகும். எதிர்பார்க்கும் உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. சிறப்புமிக்க அனுகூலமான ஒரு காலம். சில இடங்களில் வேலையில் அழுத்தம் இருக்கும். சில இடங்களில் உங்களுக்கு அதிகமாக நீங்கள் நிதானமாக செயல்படுத்த வேண்டியது நல்லது. உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரலாம். அதே நேரத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் உங்களுக்கு தள்ளி போகலாம். வியாபாரத்தில் சில விற்பனை லாபம் உங்களுக்கு உண்டாகும். புதிய முயற்சிகளில் இறங்குவதற்கான ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் சில பாதிப்புகள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இணக்கமான சூழ்நிலைகள் இருக்குது. பதவி மாற்றங்கள், இடமாறுதல்கள் பற்றிய பேச்சுவார்த்தை நடக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் சுமாரான ஒரு லாபம் உண்டு. உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடியதாகவும், பிள்ளைகளால் உங்களுக்கு சிரமங்கள் வரலாம். நீங்கள் அவர்கள் பெரியோர்களுடைய ஆதரவை கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய வகையில் வீட்டில் ஏற்படக்கூடிய புதிய வசதிகள் உங்களுக்கு மனம் மகிழக்கூடியதாகும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக வாங்கக்கூடியவங்க. ஆரவாரமிக்க சூழலில் கேளிக்கை விருந்துகள் மற்றும் பெண்களின் அருகாமை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். நல்ல ஒரு பணியாளர்களின் தொடர்புகள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் அடையலாம். எப்பொழுதுமே மனதில் ஏற்படக்கூடிய தெய்வ சிந்தனையினால் மன நிம்மதி கூடும். சோதனைகள் அனைத்துமே சாதனைகளாக நீங்கள் மாற்றக்கூடியவர்கள். இந்த காலகட்டத்தில் பெரிய இடத்து பெண் உங்களுக்கு மனைவியாக அமைவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய வீடு அமையக்கூடிய வகையில் சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் வரலாம். கடன் கொடுத்தவர்கள் உங்களுக்கு கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இனிய பணியாளர்களுடைய நட்பு அன்பு கிடைக்கும். மனதில் தெய்வ பக்தி கூடும். நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியம், புது தெம்பு உங்களுக்கு ஏற்படலாம். பணக்கார மனைவி அமைவார். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைச்சிருக்கு. சிலருக்கு பல வகையில் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். அரசு பணியாளருடைய பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எண்ணங்கள்லாம் பணத்தை பற்றியதாக இருக்கும். அரசு தொடர்பான விவகாரங்கள் தொல்லை ஏற்படும். தீயாருடைய தொடர்பு உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்வதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசு ஊழியர்களும் வர வேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வந்து சேரும். கேட்ட இடத்திற்கு மாறுதல் கிடைக்கும். மகான்களுடைய சந்திப்பு ஏற்படலாம். தங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் தேடுபவர்கள் பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு சம்பந்தம் வந்து சேரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு வாய்ப்புகளை பெற்றுத்தரும். உங்களுடைய ஒதுங்கியவர்கள் உங்களே தேடி வருவாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டி இருக்கும். அதற்கு ஏற்றவாறு நீங்கள் கூடுதல் வருமானம் வரக்கூடியதாகும். தொழிலதிபர்கள் நினைத்தபடி உற்பத்தி கூடக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்குது. லாபம் பெருகும். வியாபாரிகள் நல்ல ஒரு லாபத்தை பெருக்குவாங்க. பழைய பாக்கிகள் வசூலாகலாம். உடல்நலனில் இருந்து வந்த சிரமங்கள் உங்களுக்கு நீங்கக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செல்வத்திற்கு அதிபதியான அலைமகளே உங்களை பார்த்து சிரித்ததா நீங்கள் மகிழ மாட்டீங்க. தன வருவாய் திருப்திகரமாக இருக்கு. விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரித்து ஓரளவு லாபம் அதிகரிக்கக்கூடியதாகும். அரசு உயர் அதிகாரிகளுடைய சிபாரசால பல நாட்கள் தள்ளி போன அனைத்து காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். அதிகாரமிக்க பதவிகள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய சிறந்த பணிக்காக மேலதிகாரிகள் பாராட்டப்படுவாங்க. சிலருக்கு தலைவலி, கண்களில் பிரச்சனை வந்து சீராகும். கவலை வேண்டாம். பெண்கள் தங்களுடைய சேமிப்பை வைத்து புதிய ஆபரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு இருப்பது உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். புது வீடு கட்ட ஏற்பாடு நடக்கக்கூடியதாகும். பூமி வாங்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்களுடைய சேர்க்கையால் நன்மைகள் அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் அதிகமான ஒரு லாபம் உங்களுக்கு கிடைத்து கையிருப்பு கூடக்கூடியதாகும். பழைய கடன்கள் உங்களுக்கு வசூலாகக்கூடியதாகும். வாழ்க்கை வசதிகள் பெருகக்கூடியதாகும். தெற்கு திசையில் உங்களுக்கு ஒரு சிறப்பான செய்திகள் வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது நடக்கும். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் அதிகரிக்கக்கூடியதாக, கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன லாபம் பெறக்கூடியதாக இருக்குது. வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்கள் அதிகரிப்பீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்களிடம் இருந்த தொல்லைகள் வரலாம். வேலை இடத்துல பணி சுமை கூடும். வாகனங்களில் ஓட்டும் போது கவன சிதறல் கூடாது. பிள்ளைகளுடன் நீங்கள் அதிக நேரத்தை செலவிட வேண்டியது நல்லது. உங்களுக்கு தொல்லை தரும் நண்பர்களிடமிருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பான மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. தீர்க்கமாக சிந்திக்கும் திறனும் மற்றவர்களுடைய ரகசியங்களை கட்டி காக்கும் குணமும் கொண்ட விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்காலம் குறித்த நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். குடும்ப பொருளாதாரம் மேம்படக்கூடியதாகும். உங்களுக்கு தொழிலதிபர்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாகும். வியாபாரிகள் கடந்த கால பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவாங்க. உத்தியோகத்தில் பணி சுமை உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்வீங்க. சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடியதாகும். ரியல் எஸ்டேட்டில் புதிய வாடிக்கையாளர்களால் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. ஷேர் மார்க்கெட் நிதி நிறுவனங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படும். மாணவர்களுக்கு திருமண நிகழ்வுகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகும். பரபரப்பாக ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஜலதோஷம், காய்ச்சல், உடல் அசதி ஏற்பட்டு ஒவ்வாமையாலும் சிகிச்சையாலும் உங்களுக்கு விலகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பழமையான சிவன் அல்லது பெருமான் கோவிலுக்கு 3 நெய் தீபம் ஏற்றி வழிபட்டார் உங்களுக்கு நன்மைகள் நாடி வரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்ல வருது. பயணம் செய்யும் போது உங்களுடைய உடல் நலத்தை பற்றி நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். காதல் உறவை வலுப்படுத்த உங்களுடைய துணை இடத்துல உங்களுடைய உணர்வுகள் மற்றும் தேவைகளை நீங்கள் புறக்கணிக்காதீங்க. கடுமையான காலங்களில் உங்கள் மனைவி உங்களுக்கு ஆதரவளிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.